எங்க ஊர்லேருந்து பஸ் ஏறி போகணுங்க. அரை அரை மணி நேரம் பஸ்ஸில் போகணும். என்ன படிச்சிருக்கீங்க? நாங்களா லெவன்த்து தான் படிச்சிருக்கேன். நான் மலேசியாவில் இருக்கீங்களா? Okay okay. மலேசியாவில் நிஜமாலும் வீடியோ தெரியுதுங்களா? பார்க்குறீங்களா? உத்தம் அண்ணா ஹாய். மல்லிகா சேராவத்துங்களா? ஓகே ஓகே, வந்துட்டீங்களா? சரி. பூ முடிக்காரர் வேற விட மாட்டேங்கிறாருன்னு கட் பண்ணிட்டுங்க. இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கட் பண்ணேன். அப்புறம் இதுக்கு மேலே கட் பண்ணால் நல்லாவே இருக்காது. I am sorry. ஸ்ரீலங்காங்களா? சோ வேணுன்னே எல்லாம் சொல்கிறீங்களோ? மலேசியாங்கிறாங்க ஒருத்தர், ஸ்ரீலங்காங்கிறாங்க. உண்மையா என்னன்னு தெரியல. உத்தம அண்ணா உங்களை பார்க்க பார்க்க எமாகுது. ஐயோ சரிண்ணா சரிங்கண்ணா. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நைஸ். ஓகே. முஸ்தப்பாங்களா உங்க பேரு? கடைசியா எப்போ ஒரு ஒன்றும் புரியலைங்களே. நான் அரக்கோணத்தில் இருந்து பார்க்கிறேன். ஐயோ அரக்கோணங்களா? சரி, உங்க ஊர் பேரெல்லாம் சொல்லிட்டு போங்க. உண்மையான ஊர் பேர் சொல்லுங்க. ஹாய் சிஸ்டர். பத்து பத்தாவது லைக் போட்டிங்களா? ஓகே. எட்டாவது லைக் போட்டாச்சு. நீங்க எட்டாவது லைக் போட்டிங்களா? ஓகே. நான் புரியலீங்களே எந்த ஊருன்னே. மாலை வணக்கம் மாலை வணக்கம். லைவ் வேற வேகமா போகுது. கடைசியா எப்போ ம் உத்தமன் அண்ணா உங்களுக்கு பேனர் கொடுக்குறேன், பேனர் அனுப்புங்க. தம்பியா யாருன்னு தெரியலீங்களே. நீங்க எந்த ஊர் மேடம்? சக்திவேல் விரலிமலைங்களா? Okay okay. உங்களோட பேசலாமா? பேசுங்க லைவ்ல. நீங்க நல்லதா டைப் பண்ணி அனுப்புங்க, நான் படிக்கிறேன், பேசலாம். ஓகேங்களா? ஹலோ ஹாய். சுனாமிங்களா? ரெண்டாயிரத்தி நாலு சார். ஸ்ரீலங்காங்களா? ஹாய் செல்ல ஹாய். ஐயோ வேகமாக போகுது. Hi sister, hi, hello hi, எப்படி இருக்கீங்க? கண்ணன் ஹாய். மதிய வணக்கம் மதிய வணக்கம். ஓகே தம்பி, உன்னுடைய அன்பு பாசத்துக்கு ரொம்ப நன்றி. பெரிய ஹாயா ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஹாய். எந்த ஒரு ஈரோடு மாவட்டம் பவானிங்க. ஹாய், அழகா இருக்கீங்க. Thank you so much. First time online first நீங்க புரியலைங்களே. ஹாய், நீங்க எந்த ஒரு ஈரோடு மாவட்டங்க? உங்க பேர் MallikaSaravanan. ஐடியில் இருக்கிற நேம் MallikaSaravanan. ஹாய் மல்லிகா, நல்லா இருக்கேன். ஹாய் ஃப்ரம் ஆந்திராங்களா? ஐயோ! வேணும்னே ஒவ்வொரு ஊர் பேர் சொல்லுவீங்களாட்டு இருக்குது பக்கத்துல இருந்துட்டு. தெரியலீங்க. நீங்க உண்மைதான் சொல்றீங்கன்னு நானும் நம்புறேன். Hello hi. Hi Mallika. Madam, என் பெயர் மனோஜ். நீங்க எந்த ஊர்? ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு மாவட்டத்தில் எந்த ஊர்? பவானி. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? லைக் புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மல்லிகா சரவணங்கிற ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you so much. How are you? நல்லா இருக்கேங்க. அக்கா தம்பி சொல்லுடா. ஹாய் அக்கா. Hello, my name is டிரஸ் ட்ரைசாவா. I am from Malaysia. என்ன பேருங்க உங்க பேரு? சுடிதார். ஏஜ் சொல்லுங்க. இல் ஏஜ் கேட்டு என்னங்க பண்றீங்க? I nice look. Online எப் எப்படின்னு வந்தேன் எப்படின்னு வந்தேன் உங்களோட the first chatting. Thanks. Okay ஓகேங்க. Thank you so much. என்னுடைய சேனல் மல்லிகை சரவணனுங்கிற ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைக்கு புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்க. ஹாய், என்ன பிக்சர் இது? கூல்னு அனுப்பியிருக்கீங்களா? என்னன்னு தெரியலீங்களே. ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? உங்களை சோ வேகமாக போகுது. லைக் you two அப்படின்னா மேடம் நாம நாம் மனோஜ், உங்க வாட்ஸ்அப் நம்பர். ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்கே? ஹாய். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? மதியம் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா?